Good morning friends. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே வந்திருக்கோம்னா பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்க ஆழியார் அணைக்கு தாங்க வந்திருக்கோம். ஆழியார் டேமுக்கு தான் வந்திருக்கோம். அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ளே அப்படியே போய் பார்க்கலாம். பின்னாடியே பாருங்கள், தெரியுது பாருங்கள் வால்பாறை, வால்பாறை மலை. அதுக்கும் போக போகிறோம் நம்ம இன்னைக்கு. அப்படியே பார்க்கலாங்க உள்ளே போய். பொதுப்பணித்துறை ஆழியார் அணை பூங்கா தமிழ்நாடு பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் தாங்க இருக்குது இந்த அணை. இந்த கலர்ஃபுல்லான பூங்கா வழியாக தாங்க அப்படியே டேமுக்கு மேலே ஏறி போக போகிறோம். கால்வாயில் தண்ணி திறந்து விட்ருக்காங்க, ஓரளவுக்கு திறந்து விட்ருக்காங்க, நல்லா வந்துட்டுருக்கு. பேக் சைடு வியூவில் பார்த்தீங்களா வால்பாறை மலை நல்லா அருமையாக தெரியுதுங்க. நல்லா இன்னைக்கு கிளைமேட் நல்லா வெதர் அருமையாக இருக்குது. அப்படியே போகலாங்க, டேமு மேலே போகலாம். இந்த கால்வாயில் ஓப்பன் பண்ணியிருக்க தண்ணி பாருங்கள், இதில் வழிஞ்சு வர்றது அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு இந்த இடம். வேட்டைக்காரன் புதூர் கால்வாய் இதுதாங்க. இது வழியாக தான் தண்ணி கம்மியாக திறந்து விட்ருக்காங்க. அந்த தண்ணி தான் நம்ம பார்த்தோம் முதல்ல எடுத்தோமே அது. இந்த பூங்கா வழியாக கடைசியாக வந்து இந்த டேம் மேலே ஏறுறதுக்கு இங்கே தாங்க வரணும். இதில் ஸ்டெப்ஸ் நிறையா கட்டி விட்ருக்காங்க. இது வழியாக போனால் அப்படியே மேலே போயிடலாம். சைடில் பாருங்கள் வால்பாறை மலை தெரியுது. 100 ஸ்டெப்ஸ் ஏறி அப்படியே மேலே வந்துட்டாங்க டேம் மேலே. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், தண்ணி ஃபுல்லாகவே இருக்குங்க ஓரளவுக்கு. இந்த வேட்டைக்காரன் கால்வாய் மதகுன்னு போட்டிருக்கு பாருங்கள். கீழே பார்த்தோம்ல இந்த கால்வாயில் தண்ணி போனது, அதோட மதகு இதாங்க. இங்கே தான் ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த இடம் தான் இது. சுற்றியுமே மலை தாங்க இந்த டேமுக்கு. 3 பக்கமும் மலை தான். நல்லா இருக்குது வியூஸ் பார்க்குறதுக்கு. இங்கே பெரிய குரூப்பே வந்திருக்கிறாங்க இங்கே ஏதோ கேரளாவிலேருந்து. இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி க்ரீனிஷாக இருக்குது பார்த்தீங்களா? எதிரில் ஃபுல்லுமே க்ரீனிஷ் தாங்க. அந்தளவுக்கு இருக்குது, நல்லா இருக்குது. பார்க் எல்லாம் கீழெல்லாம் ஃபுல்லாக பார்க்கு தான். பார்க்லேருந்து கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நல்லா க்ரீனிஷாக தான் இருக்குது. பாருங்க, இந்த சைடு அப்படியே போனாலுமே கடைசியாக மலை தான் இருக்குது சுற்றியுமே. இந்த ஆழியார் டேம் பார்த்தீங்கன்னா 1962ஆம் வருஷம் அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு தான் ஓப்பன் ஆயிருக்குங்க. பெருந்தலைவர் காமராஜர் சிஎம், தமிழ்நாடு சிஎம்மாக இருந்தப்போ தான் இந்த டேம் கட்டியிருக்காங்க. ஓப்பன் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்போதைய பிரதமர் நேருஜி அவர் தான் ஓப்பன் பண்ணியிருக்கார் வந்து. இந்த ஆழியார் டேம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. அப்புறம் இந்த டேமோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 TMC தண்ணி தேக்கி வைக்கலாங்க. மெயினாக இந்த டேம் கட்டினதுக்கு விவசாய உபயோகத்துக்கு தான். அங்கே பார்த்தீங்களா ஒரு பரிசல் போயிட்டுருக்கு டேமில். மெயினாக இங்கே மீன் பிடிக்கிறாங்க. இங்கே நிறையா மீன் கிடைக்குது இந்த டேமில்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஆழியார் டேமில் தான் அப்படியே நடந்துகிட்ருக்கோம். டேம் மேலே இந்த பில்டிங் தெரியுதுங்களா? ஞாபகம் இருக்குதா யாருக்காச்சும்? அந்த காலத்தில் வருங்களே இந்த பில்டிங் ஒரு படத்தில், ஃபேமஸான படங்க, காதலிக்க நேரமில்லை படத்தில் இந்த இடம் தாங்க எடுத்தாங்க. இந்த இடத்துல தான் எடுத்தாங்க. ஃபுல்லாக ஷூட்டிங் நிறையா நடந்தது இந்த இடம். பக்கமாக போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. உள்ளே வந்துட்டாங்க. இது என்ன பில்டிங்னா இன்ஸ்பெக்டர்ஸ் பங்களாங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஐபின்னுவாங்க. இங்கே தான் வந்து அந்த காலத்தில் இந்த படம் ஷூட்டிங் நடந்தது, ஃபுல்லாக நடந்தது இங்கே தான். அப்படியே சுற்றி பக்கத்தில் போய் கூட காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வராங்க, கொஞ்சம் கூட மாற்றம் பண்ணாமல். அப்படியே சுற்றி காமிக்கிறேங்க. இங்கேருந்து ஆழியார் டேம் நல்லா தெரியுதுங்க. நல்ல வியூ பாயிண்ட் அருமையாக இருக்குது இங்கே. இந்த இன்ஸ்பெக்டர்ஸ் பங்களாவில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குங்க. உட்காந்து நல்லா ரசிக்கலாம் ஆழியார் டேமை. பாருங்கள், இதுதான் நல்லா குரூப்பாக வந்தால் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க இந்த இடம். சும்மா கொஞ்ச நேரம் தான், ரொம்ப நேரம்லாம் இங்கே ஸ்பெண்ட் பண்ண முடியாது. 1 hour spend பண்ணலாம், அவ்வளோதான். டேமில் தண்ணி கம்மியாக தாங்க இருக்குது, ஃபுல்லாக அவ்வளோ போல இருக்குது இந்த சீசனுக்கு. இன்னும் ரொம்ப பெரிய டேம்னு சொல்ல முடியாதுங்க அதை. பாருங்கள், தெரியுது பாருங்கள், அந்த கடைசி வரைக்கும் அந்த மலை வரைக்கும் இருக்குது, கவர் ஆகுது. தண்ணி முக்கால்வாசி இருக்கும் போல் இருக்குது, ஆனால் ஃபுல்லாகலை இந்த தடவை. சரிங்க, அப்படியே இங்கேருந்து போகலாம். இங்கேருந்து பாருங்கள், டேம் ரோடு நல்லா க்ளீனாக இருக்குது. ஒரு கிலோமீட்டர் வரும் போல் இருக்குது, ஒரு கிலோமீட்டருக்கு மேலேயே வரும் போல் இருக்குது. அந்த கடைசி வரைக்கும் மலை அடிவாரம் வரைக்கும் போகணும். டேம் அந்தளவுக்கு கவர் ஆகுது. நம்ம வால்பாறை மேலே போகும்போது அங்கே மேலே அந்த மலைப்பாதையிலேருந்து பார்த்தா அந்த டேம் நல்லா தெரியுங்க கவரேஜ். அங்கே போகும்போது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. சுற்றியும் மலை தான், மலைக்கு முன்னாடியே டேம் கட்டியிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த ரவுண்ட் அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி மலை. அந்த வால்பாறை ரோடு அதுதான், ரோடு தெரியுதுங்களா? அதுதான் மேலே போகிறதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு 360 டிகிரியில் காமிக்கிறேங்க இந்த டேம் ஏரியாவை. பின்னாடி இருக்கிறது அந்த இன்ஸ்பெக்டர்ஸ் பங்களா, இந்த படத்தில் ஷூட் பண்ண இடம். அப்படியே ரவுண்டாக காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த இடம். நல்லா மலையெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. மலை அடிவாரம் டேம் பார்த்தீங்கன்னா. நல்லா காலையிலே பார்த்தீங்கன்னா சூரியன் நல்லா வெளிச்சம். காலையிலே பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் நல்லா இருக்குது. பின்னாடி அந்த டேம் லெங்த் அப்படியே தெரியுது பாருங்கள் இங்கேருந்து. அப்படியே கிளம்பலாங்க. அப்படியே பேக்கில் வியூ பார்த்துக்கிட்டே வாங்க இங்கே. அப்படியே போகலாம். இந்த பக்கமும் காமிக்கிறேன். இங்கேருந்து அந்த பார்க்லாம் நல்லா தெரியுதுங்க. மேலே டேம்லேருந்து பார்த்தீங்கன்னா ரோடும் வால்பாறை ரோடு, அதுதான் மெயின் ரோடு. பொள்ளாச்சி டு வால்பாறை போகிற ரோடுங்க அது. அப்படியே கீழே கிளம்பலாங்க, கீழே போகலாம். அப்படியே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இந்த வே நல்லா இருக்குங்க. அப்படியே வெளியில் வந்துட்டாங்க. வெளியிலேருந்தே பாருங்கள், கார்டன் நல்லா அழகாக தெரியுதுங்க. வண்டிங்க ஓரளவுக்கு இருக்குங்க. ஆனால் காலையில் 9 தான் ஆகுது, இனிமேல் தான் நிறைய பேர் வருவாங்க. இதாங்க வால்பாறை போகிற ரோடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.